Hello friends, இன்றைக்கி வந்து monday. நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி குட்டி nonveg தாங்க. குட்டி சண்டேன்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று வந்து கொஞ்சம் ஃபங்க்ஷன் வேலை இருந்ததால் எதுவுமே செய்ய முடியல. சிக்கன் பிரியாணி மட்டும்தான் சிம்பிளாக. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சூப்பராக ஒரு பிரியாணி செய்யலான்னு தான். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்ம வீட்டில் வந்து இது Kerala Special-ஆக சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான். புட்டு பழம் பூரிங்க. புட்டுக்கு வந்து கடலைக்கறி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருந்தது. ஆனால் கடலை ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் கடலைக்கறி பண்ணல, வெறும் புட்டு மட்டும் தான் செய்கிறேன். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேன். புட்டு மாவு தாங்க இது. இந்த கொய்யா மரம் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு காய் தாங்க காய்ச்சின்னு இருந்தது. 1 2 அப்படி தான் வந்து பழம். ஆனால் இந்த வருஷம் வந்து நிறைய ஒரு கிலோ அளவுக்கு இருக்குங்க பழம் பறிச்சிட்டோம். டெய்லி ஒரு 2 பழம் ஒரு பழம் அந்த மாதிரி கொய்யா பழம் வந்து நிறையவே இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு இந்த கொய்யா மரம் கொடுத்துருக்கு. சூப்பராக இருக்குங்க இந்த கொய்யா பழம். நல்லா இனிப்பாக இருக்கும். நிறையவே பிஞ்சு வச்சிருக்கு. இன்னும் ஒட்டு மொத்தமாக காய்ச்சி பழுக்காமல் டெய்லி 2 2 அந்த மாதிரி நமக்கு வந்து சூப்பராக இந்த மரம் வந்து பழம் கொடுக்குது. இன்றைக்கி வந்து தேங்காய் பால் பெசரி தாங்க புட்டு செய்ய போகிறேன். அது வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கினேன். இதை நல்லா வடிகட்டி பாலாக எடுத்துக்கிறேன், தேங்காய் பாலை. இந்த கொழுக்கட்டை மாவுக்கு தேவையான அளவு, புட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து புட்டு செய்யக்குள்ள டேஸ்ட்டு நல்லா இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதனால தான் வந்து நான் தேங்காய் பால் எடுத்துருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளிச்சிக்கலாம். தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. தெளித்து தாங்க தேங்காய் பால் வந்து பிசைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு மீந்துருக்குது. இந்த கப்பில் ஒரு கப்பு தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்தேன். இப்போ வந்து இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு நம்ம இப்படி உருண்டை பிடிச்சா இந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும், ஊற வச்சிடலாம்.
இது அப்படியே இருக்கட்டுங்க. இது நல்லா கொஞ்சம் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் உணர்ந்துடுதுன்னா இந்த பாலை மீதி இருக்கிற தேங்காய் பாலை எடுத்து நம்ம தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். புட்டு மாவு ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து எறா பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இதில் தயிர் மசாலாலாம் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே. இது அப்படியே கொஞ்சம் நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே இதில் வந்து வெங்காயம் எல்லாம் வதங்குறதுக்குள்ளே இது மசாலா நல்லா அதில் ஊறிடும். இது வந்து நேந்திரம் பழம் வாங்கிட்டு வந்தாங்க. இதில் வந்து பழம்பொரி செய்யலாம் அப்படின்ட்டு. ஆனால் செஞ்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. சரி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்றதுனால நான் அன்றைக்கி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனேன், பார்த்தேன், வாங்கிட்டு வந்தேங்க. இதை வச்சு இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு புட்டும் பழம்பொரி தான் செய்ய போகிறோம். இதை வந்து நான் வந்து பஜ்ஜி போடுற மாதிரி இதை அழகாக இதை அரிஞ்சு எடுத்துக்கிறேன். காஷ்மீரி தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து மசாலாலாம் போட்டு வச்சிருந்தேன் பிரான் எறா சேர்த்துக்கிறேன். நான் வந்து நம்ம சேனல்ல நிறைய எறா பிரியாணி ரெசிபி போட்டிருப்பேங்க. அதனால் கொஞ்சம் அப்படியே ரஃப்பாக தான் எடுக்கிறேன். இது வந்து நேந்திரம் பழம் வந்து நான் இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கினேங்க, கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பஜ்ஜி போடுற மாதிரி இந்த மாதிரி இல்லை ரவுண்ட் ரவுண்டாக எப்படி வேணால் உங்கள் விருப்பம் தான், அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பஜ்ஜி மாவு தான் நான் கரைச்சி வச்சுருக்கேன், ரெடிமேட் மிக்ஸ் தாங்க. இதில் நம்ம துவைச்சி போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுது. இதில் வந்து நான் மட்டன் மசாலா கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்துட்டேங்க. காஷ்மீரி தூள் போட்டிருக்கேன் காரத்துக்கு. காரத்தூள் வெறும் மிளகாத்தூள் சேர்க்கலைங்க. இது நல்லா இதில் வந்து மசாலா நல்லா இதில் ஏறுற அளவுக்கு நல்லா வதக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பிசைஞ்சு வச்சு நல்லாவே மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுதுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த கட்டி கட்டியாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
இந்த தேங்காய் பால் ஊற்றி புட்டு செய்யறது நல்லா வாசனமாக இருக்குங்க. புட்டு நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம எப்பயும் தண்ணி ஊற்றி தானே பிசைஞ்சு புட்டு செய்வோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் தேங்காய் பால் ஊற்றி. இது நல்லாவே ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் மேலே ஆயிடுச்சுங்க. நான் வந்து மிக்சியில் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதனால தான் மாவு நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்க. கையால் நம்ம வந்து நல்லா உதுத்து விடணும்னு அவசியம் இல்லை. மிக்சியில் போட்டு ஒரு இது எடுத்துக்கினாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் கையில் வந்து இப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சாக்கா இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். கொழுக்கட்டை மாவு கொழுக்கட்டை பிடிச்சா வேறு அளவுக்கு இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து கரெக்டான பதம் புட்டுக்கு. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு உதிர் உதிராக இருக்கணும். இது வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இதுக்கு புட்டு மாவு சட்னி கரண்டிலாம் வச்சுருப்போம்ல, சின்னதாக திட்டமாக சின்ன கரண்டி அதில் வந்து போட்டுக்கலாம். அது நல்லா வந்து அழுத்தி போடாதீங்க, அப்படியே கொஞ்சமாக மெழுக்க போடுங்க. அப்போ தான் வந்து புட்டு நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக வரும். இதில் ஒரு 2 கரண்டி முக்கால் முக்கால் அளவுக்கு 2 கரண்டி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் புட்டு மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 பேட்ச் அளவுக்கு வர மாதிரி வச்சுருக்கேங்க. நம்ம குழா புட்டு எந்த அளவு சைஸ் இருக்கோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்பலாம் நல்லா அழுத்தி விட வேணாம். இந்த அளவுக்கு லைட்டாக மெழுக்காவே வச்சுட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். தண்ணி நல்லாவே கொதிச்சிட்டுருங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இது மேலே வச்சுக்கலாம். இது அப்படியே நல்லா வேகட்டும். இந்த ஹோல்ஸ் வழியாக மாவு வெந்ததுக்கப்புறம் நல்லா ஆவி வருங்க. அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பழம்பொரியுமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லாவே ஒரு 10 நிமிஷம் ஆயிடுது. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். இது வந்து சிம்மில் வந்து ஒரு 5 நிமிஷம் இப்படி தம்ல இருக்கட்டும். இந்த ஓட்டை வழியாக நல்லாவே ஆவி வருது இல்லையா? இது மாதிரி வந்ததும் புட்டு வந்து நல்லாவே வெந்துடுதுன்னு அர்த்தம். இது வச்சு நான் ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் இருக்குங்க. கரெக்டாக வந்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வச்சுக்கோங்க. சூப்பராகவே நல்லா புட்டு வந்து வெந்துடும். இதுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நம்ம வந்து சூப்பராக பொறுமையாக நல்லா இப்படி வச்சு தள்ளிக்குங்க.
நல்லா சூப்பராக வந்து குழா புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருக்குது புட்டு. தம்மில் வச்சு நல்லாவே ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எறா பிரியாணி. இந்த டிஷ்ஷு வந்து இன்றைக்கி எனக்காக தாங்க. ஏன்னா நேற்று வந்து சிக்கன் பிரியாணி, நானும் ஃபங்க்ஷன் போயிட்டேன். அதனால் நம்ம வந்து நேற்று எதுவுமே நான்வெஜ் சாப்பிடல. அதனால் இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து ஒரு பிரியாணி செஞ்சாச்சு. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை இல்லை, அதனால் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சூப்பராக வந்து நம்ம வீட்டு லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட எறா பிரியாணி. இது வந்து டைம் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் ஒருத்தவங்க காலேஜ் போட்டுன்னு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆவி பறக்க நல்லா சூப்பராக வந்து குழா புட்டு நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்து இருக்குதுங்க. இது வந்து கேரளா ஸ்டைலுன்றதால நேந்திரம் பழம் பூரி வச்சுக்கலாம். இது கூட என்ன ஒன்று, இது கூட கடலைக்கறி தான் மிஸ்ஸிங்க. இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பழம் பூரியுமே புட்டு கூட வச்சு சாப்பிடக்குள்ள காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தான பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு அவிச்ச முட்டை, பிரேக்கில் குடிக்கிறதுக்கு கிரேப்ஸ் ஜூஸ் போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தாவும் கொஞ்சம் போட்டு வச்சிட்டேங்க. சூப்பராக இந்த லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.